இப்போ வயநாட்டில் நடந்த பெரிய இழப்பு 200 250 பேருக்கு மேல இறந்துருக்காங்க சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
இது கணிக்கப்பட்டதை விட அதிகப்படியான மழை பெய்ததுனால வந்ததா, இல்லை என்ன காரணமா இருக்க வாய்ப்பு இருக்கு சார்?
சரி, லேண்ட் ஸ்லைடுங்கிறது வந்து மழை மாத்திரம் காரணம் இல்லை, மழை ஒரு காரணம். ரப்பர் தோட்டங்கள்லாம் இருந்தது, அதனால அது மண்ணை அந்த மாதிரி கிரிப்பாக பிடிச்சிக்கல. தெற்கு குஜராத்திலேருந்து கேரளா கடற்கரை வரை இந்த தாழ்வு நிலை இருக்குது, நீடிக்கிறது.
நீடிக்குது சார்.
ஸோ அதனால் உங்களுக்கு வந்து மழை வரும்.
தமிழகத்துக்கும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா
வரலாமே, ஏன் வரக்கூடாது? இப்போ வந்து கேரளாவுக்கு பெய்ய வேண்டிய மழை இன்றைய வரலும் பார்த்தா 130 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கணும்.
இன்னைக்கு வரைக்கும் சார்?
இன்றைக்கி வரலும் அவங்களுக்கு வந்து 124 சென்டிமீட்டர், 125 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு.
அதாவது கணிக்கப்பட்டதை விட கொஞ்சம் கம்மியாக தான் பெய்ய வேண்டியதை விட, இயல்பை விட கம்மியாக தான் மழை பொழிவு.
இயல்பு நார்மலாக கம்மியாக, ஒரு 4 விழுக்காடு கம்மியாக தான் இருக்குது. இதனால் அப் டு -19 ஒன்று இயல்புன்னு எடுத்துப்போம். மனிதனுடைய நடவடிக்கை தான் முக்கியம், Anthropogenic activity.
ஓகே.
சரி, இது வந்து மழை மாத்திரம் காரணம்னு நினச்சிக்காதுங்க. இப்போ சிரபுஞ்சி ஒரே நாள் 156 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு, ஒன்றுமே ஆகலையே. அது ஃபெயிலியர் ஆனாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா இது தனி மனிதனுடைய இது இல்லை, இது துறையினுடைய அறிக்கை. 14 வருடங்களில் 13 வருடங்கள் இயல்பு இல்லை, இயல்புக்கு அதிகமாக தான் மழை வந்திருக்கு. சில அரசியல் தலைவர்களை அவங்க நான் லேண்ட் ஆகணும், நம்ம ஹெலிகாப்டர், நீங்கள் அந்த இடத்துல வெதர் எப்படி இருக்கணும்லாம் கேட்டவங்களாம் உண்டு.
jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் வானிலை ஆய்வு மையத்தினுடைய முன்னாள் இயக்குனர் திரு ரமணன் சார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். வணக்கம். Extremely fine,
உங்களை பார்க்கறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார். எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு பலர் தொலைக்காட்சிகளில் உங்கள் முகத்தை பார்த்துருப்பாங்க, நீண்ட நாள் கழிச்சு சந்திக்கிறாங்க.
thank you. ஆமாம்
ஸோ அது மாதிரி தான் நானும்.
ஆமாம் ஆமாம்,
ரொம்ப நன்றி சார், உங்களை சந்திச்சதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ஓகே, thank you.
மழை பாதிப்புகள் அப்படிங்கிறது முன்கூட்டியே பல விஷயங்கள்ல வானிலை ஆய்வு மையம் மூலம் கணிக்கப்பட்டு வருகிறது சார்.
ஆ ஆ ஆமாம்.
இப்போ கேரளா தான் ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது தான்.
ம் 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 ம்
வயநாடுல பெரிய இழப்புகளெல்லாம் இருக்கு, அதுக்குள்ள நம்ம போக வேணாம்.
ம் ஆ ஆ ம் ம்
பட் இருந்தாலும் இந்த மழை முன்கூட்டியே கணிக்கப்பட்டதா சார் ஆய்வு மையம் மூலமா?
எல்லாம் கணிக்கப்பட்டது தான். இப்போ வந்து இன்றைக்கு ஒரு என்ன கொடுத்துருக்காங்க சாம்பிளுக்குன்னு பார்ப்போம். ஸோ இன்றைய வானிலைனா இதே மாதிரி தான் எல்லா நாட்களும் கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ வந்து இணையதளத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு ஒரு அட்டவணை கொடுத்துட்றாங்க. ஒரு சில இடங்களில் பெய்யுமா, ஒரு இரு இடங்களா, அநேக இடங்களான்னு ஒவ்வொரு உட்கோட்டம்.
ஓகே
அது தமிழ்நாடு பாண்டிச்சேரிங்க ஒரு உட்கோட்டம், கர்நாடகா பொறுத்தல 3 இருக்குது. வட உள் கர்நாடகா, தெற்கு உள் கர்நாடகா, கடலோர கர்நாடகான்னு. அதே மாதிரி கேரளா, இதுக்கெல்லாம் அது 7 நாளைக்கு கொடுத்துருவாங்க அட்டவணையில்.
ஓகே ஓகே ம்
5 நாளைக்கு அறிவிப்பு.
ஏன்னா இணையதளத்தில் 10 நாளைக்கு கூட கிடைக்கும், பட் இருந்தாலும் அது ஒரு நம்பகத்தன்மை குறைவு. ஏன்னா இது இயற்கை என்பதை கணக்கில் எடுத்துக்கணும். அடுத்தது உலகத்தில் பல கணினி சார்ந்த கணிப்புகள் இருக்குது. அமெரிக்கா பண்ணுவான், ஐரோப்பா பண்ணுவாங்க, ஆஸ்திரேலியா பண்ணுறான், எல்லாரும் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாம் விதவிதமாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா அதுக்கு பல காரணங்கள் உண்டு. அதில் செலுத்தக்கூடிய தரவுகள், அதில் அந்த கணினியுடைய ஆற்றல், அந்த இயற்பியல் கொள்கை எல்லாம் வித்தியாசப்படும்.
ம்.
அதனால் இந்த கணிப்பு வேறு மாதிரி இருக்கும் எல்லாம். ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு அதை ஒரு கருத்தொற்றுமை உருவாக்கி அதான் வானிலை அறிக்கையாக வெளியில் வருது.
ஓ.
ஆனால் 5 நாட்களுக்கு வானிலை அறிக்கை கொடுப்பாங்க. 7 நாளைக்கு அந்த அட்டவணையில் இருக்கும் எப்படி மழை பெய்யும்ட்டு. சாம்பிளுக்கு வேணால் இன்றைக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு வேணால் பார்க்கலாம். இது பாருங்கள், இன்றைக்கி வந்து எங்கே காற்றழுத்த தாழ்வு நிலை இருக்குது அப்படின்ட்டு.
ஓகே.
இந்த பகுப்பாய்வு செய்யும் போது காற்றின் அழுத்தம் தான் முக்கியமான விஷயம்.
ம்.
அந்த காற்றின் அழுத்தத்துக்கு ஏற்ற போல் நிறைய கோடுகள் வரையப்படும்.
ம்.
அந்த கோடை காட்டுறேன்.
ஓகே.
அதை ஒரு வட்டமாக வரைஞ்சால் லோ ப்ரெஷர் தாழ்வு பகுதி. வட்டமாக வரைய முடியல, ஒரு கும்பு போல் இருந்ததுன்னா அது வந்து தாழ்வு நிலை. ஸோ அதனால் ஒரு தாழ்வு நிலை இருக்குன்னு சொல்கிறது. மேற்கு கடற்கரை பதிலாக அந்த படத்தை காட்டுறேன்.
இது வந்து தமிழகத்திற்கு மட்டும் சரி,
இல்லை, இது வந்து மேற்கு கடற்கரை, தமிழ்நாடுகள், இந்தியா மொத்தத்துக்குமே, India மொத்தத்துக்குமே.
மேற்கு கடல், இந்தியா மொத்தத்துக்கும். Okay sir.
அடுத்தது வந்து எந்த இடத்துல மேலடுக்கு சுழற்சி இருக்குது, இதெல்லாம் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் மேலடுக்கு சுழற்சி. இங்கேயும் இங்கேயும் இருக்குது. டக்குன்னு பார்த்தா அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஒன்றும் இல்லை, இந்த இடத்துல காற்று வந்து கிழக்குலேருந்து வருது, இந்த இடத்துல மேற்குலேருந்து வருது. அது வந்து ஒரு சுழற்சி போல் இருக்கும்.
ஓகே.
இந்த காற்றினுடைய போக்கு எப்படி இருக்குது பாருங்கள், ஆன்டி கிளாக் வைஸ், இடம் வளைஞ்சு வழியாக அப்படி போகிறது.
ஓகே.
ஸோ அதுதான் சர்க்குலேஷன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்குது.
ம்.
ஸோ இதுதான் மேலடுக்கில் இந்த சுழற்சி இருக்குது. அதே மாதிரி இங்கே அரபிக்கடல் பகுதியிலையும் இருக்குது. இந்த பகுதியெல்லாம் நீங்கள் மழை எதிர்பார்க்கலாம்.
ஓகே.
அடுத்தது வந்து பொதுவாக இந்த மேற்கு கடற்கரை பகுதியெல்லாம் நல்லா வீசுறதுக்கு காரணம் என்ன, மழை வர்றதுக்கு காரணம் இந்த காற்றினுடைய வேகம். இது வந்து 40 கடல் மைல்.
Okay sir.
40 கடல் மைல்னால் கிட்டத்தட்ட ஒரு 58 கிலோமீட்டர் ஸ்பீடில் அந்த உயரத்தில் காற்று இருக்குது.
ஓ.
ஸோ இந்த காற்று கிட்டத்தட்ட ஒரு 58-60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுறது. அந்த 60 கிலோமீட்டரில் வீசுகிற காற்றானது அப்படி குறைஞ்சி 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 கிட்டத்தட்ட 20 கடல் மைல் அளவுக்கு வருது. 20 கடல் மைல் அளவுனா 20 × 1.8ன்னு போட்டால் 36 வருமா, 36 கிலோமீட்டர் வரும்.
ஆ.
ஸோ இந்த வேகத்தோடு வர காற்று இங்கே வேகம் குறைந்து வரும்போது உங்களுக்கு நிறைய நீர் தேக்கம் ஏற்படும்.
ஓகே.
அதனாலே மழை வந்துடும். அதான் இப்போ உனக்கு பிரதான காரணங்களில் அது ஒரு காரணம். ஒரு தாழ்வு நிலையும் இருக்குது. அதனால தான் தொடர்ந்து இங்கே நல்லா மழை பெஞ்சுட்டு இருக்கு மேற்கு கடற்கரை பகுதியில். ஸோ அதனால தான் நமக்கு நல்ல காவேரியும் பெருக்கெடுத்து ஓடுறது அங்கே பெய்யும் மழை காரணமாக.
ம்.
தரை நிலையில் என்னால் ஒரு வட்டம் வரைய முடிந்தால் இந்த சம அழுத்த கோடுகளில் தாழ்வு பகுதின்னு சொல்லுவோம்.
ம். ஓகே.
இங்கே வட்டமே வரணும்னா இப்போ இந்த ஒரு இது மாதிரி பாருங்கள், வளைஞ்சு போகிறது பாருங்கள்.
ம்.
வளைந்து போனால் இந்த கூம்பு போன்ற பகுதி வழியாக அந்த கோடை போட்டால் அதான் தாழ்வு நிலை.
ஓகே.
தெற்கு குஜராத்திலேருந்து கேரளா கடற்கரை வரை இந்த தாழ்வு நிலை இருக்குது, நீடிக்கிறது.
நீடிக்குது சார்.
ஸோ அதனால் உங்களுக்கு வந்து மழை வரும். ஸோ இதெல்லாம் தான் எல்லாமே சேர்ந்து காரணம், ஒன்று மாத்திரம் இல்லை. அது மாதிரி இந்த மேற்கு வங்கத்தில் இந்த சைடெலாம் காரணம் என்னன்னாக்கா ஜார்க்கண்ட் இதெல்லாம் அங்கே சுழற்சி இருக்கிறதுக்கு காரணம்.
இது ஓகே.
இந்த மாதிரி பலவித காரணங்கள்னால ஒவ்வொரு பகுதியிலையும் வரும். நம்ம பகுதியை பொறுத்தவரையிலும் என்னென்னா வெப்பச்சலனம் தான். நல்ல தெளிந்த வானம் இருக்கும்போது வெப்பம் ஏற்பட்டு மேற்குலேருந்து தான் காற்று வீசுறதுல மேற்குலேருந்து தான் வரும்.
ஓகே.
ஸோ இந்த 6 மாதத்துக்கு என்ன பண்ணணும்னா மழை வருமா இல்லையானா மேற்கு திசையை பார்க்கணும். அக்டோபர்லேருந்து காற்றினுடைய திசை மாறும், வடகிழக்குலேருந்து காற்று வரும். அப்போ தென்சீன கடல்லேருந்து எதானே வருதான்னு பார்க்கணும். அப்போ கிழக்கு பார்க்கணும், கடல் சார்ந்த நிகழ்வுகள். இப்போ கிழக்கு பக்கம் மழை வருதான்னு அந்த பக்கத்தை நம்ம பார்க்கணும்.
ஓ.
அப்போ சொல்லப்போனால் என்ன அர்த்தம், மேற்கு பக்கத்தில் உள்ள சுவரானது இப்பொழுது ஈரமாகும்
ம். ஓ.
இந்த காலகட்டங்களில். அந்த காலகட்டங்களில் கிழக்கு பகுதியில் உள்ள சுவர் ஈரமாகும்.
ஓகே.
அப்புறம் இன்னைக்கு உள்ள வானிலையும் பார்த்துருங்க.
ஒரு ஓகே, பார்த்துடலாம்.
இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காங்கன்னா வந்து அநேக இடங்களில் மழை பெய்யும், கடலோர கர்நாடகா, லக்ஷதீவு, கேரளா, மாஹே எல்லாம் பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சில இடங்களில் தான் பெய்யும்னு தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் அதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. கடலோர ஆந்திரா, ஏனாம் எல்லாம். அடுத்தது வந்து எங்கே கனமழை பெய்யுங்கிறதுக்கு வந்து அதிக கனமழை இன்னைக்கு கொடுக்கல, அந்த 20 சென்டிமீட்டர்களில் பெய்யும்னு கொடுக்கல.
ம். ம். ஓகே. ஓகே.
13லேருந்து 20 ஒரு இடங்கள் வர்றதுக்கான வாய்ப்புன்னு சொல்லி கடலோர கர்நாடகா மற்றும் தெற்கு உள் கர்நாடகாவில் வாய்ப்பு உண்டு. 1 and 2ஆம் ஆகஸ்டில் இருக்கும்னு இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் 1ஆம் ஆகஸ்ட் அன்றைக்கு ஓரிரு இடங்களில் பெய்யும் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த இது எச்சரிக்கைக்கான வானிலைக்காமா.
இன்னைக்கு இருக்கிற வானிலை ஆய்வு மையம். ஓகே சார். சார், இப்போ வானிலை ஆய்வு மைய அறிக்கைகள் இருக்குல்ல சார், அது வந்து இப்போ அன்னன்னைக்கு மட்டும்தான், இப்போ நீங்க சொன்ன மாதிரி அன்னைக்கு மட்டும் தான் தெரியுமா, இல்லை ஒரு 10 நாள் கழிச்சு ஒரு பெரிய மழை வரப்போகுது அப்படிங்கிறதையும் கணிச்சு சொல்ல முடியுமா சார்?
ஆமாம், இது ஆமாம், அதையும் கணிச்சு கொடுப்பாங்க அவங்க. எப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ பாருங்கள், இது heavy rainfall likely over coastal south interior Karnataka during 1 to 5th August கொடுத்துருக்காங்க.
ஓகே.
5 நாளைக்கு கொடுப்பாங்க, 5 நாளைக்கு.
கொடுப்போம். ஓகே.
அதுக்கப்புறம் மேப்பு இருக்கும், ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மேப்பு, அதுலேயே கிளியராக எந்தெந்த ஊரில் அதிகமாக மழை வரும், அது மாதிரி எந்த ஊருக்கு எச்சரிக்கையெல்லாம் இருக்கும்.
ம். ஓகே.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை 1ஆம் தேதி ஆகஸ்ட் மாத்திரம் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இது 1லேருந்து 5க்குள்ளே பார்க்கணும். சப்போஸ் 6ஆம் தேதி வர மாதிரி இருந்தால் நாளைக்கு எதிர்பார்க்கணும் அந்த அறிவிப்பு இருக்கான்ட்டு. அதுதான்.
சார், இப்போ நம்ம இந்த கேரளத்துல வயநாட்டில் நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயத்தை ஒட்டி தான் நம்ம மழை இதை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம் சார், அறிக்கை குறித்தெல்லாம்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ
இப்போ நான் அதான் சார் முன்கூட்டியே கேட்ட மாதிரி அறிக்கை முன்கூட்டியே வழங்கப்படுமா சார் அரசுக்கு? அந்த ப்ரொசீஜர் எப்படி இருக்கு சார்? வானிலை ஆய்வு மையத்திலிருந்து சொல்லுமா?
வானிலை ஆய்வு நெட்லேயே இருக்குது, எல்லா ஸ்டேட்டும் எல்லாருமே பார்த்துக்கலாம்.
ஓகே.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இப்போ அந்த ஊர்லேயே ஒரு வானிலை மையம் இருக்கு இல்லையா, அவங்க கொடுத்துருவாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு, அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க,
ஓகே. நம்ம அறிக்கை கொடுக்கறதோட வானிலை ஆய்வு மையத்தினுடைய செயல்பாடுங்கிறது முடிஞ்சிருமா சார்?
முடிஞ்சிடும்.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பார்த்துக்கணும்.
அது ப்ரொடக்ஷன் பண்ணணுமா, என்ன பண்ணணும், முன்கூட்டி ஏதாவது நடவடிக்கை எடுக்கணுமா, அதெல்லாம்?
ஆமாம் ஆமாம், அவங்க தான் பண்ணணும். அடுத்தது வந்து இந்த இப்போ அந்தந்த செக்டாருக்கு அவங்கவுங்க ஆக்டிவாக இருக்கணும். ஏன்னா வானிலைங்கிறது எல்லா செக்டார்லேயும் அஃபெக்ட் ஆகும்.
ஓகே. ம்
ஸோ அதனால் இந்த வேளாண்மை துறை இருந்ததுன்னா அதிகமாக மழை பெஞ்சால் எப்படி விவசாயிகளை பாதுகாக்கணும், அந்த மாதிரி யோசனையில் அவங்களும் இறங்கணும், அந்த விவசாயிகளும் இறங்கணும்.
ஓகே. ம்
ஸோ இது எல்லாருக்குமே ஒரு இன்வால்வ்மெண்ட் இருக்கணும். அதுதான்.
ஓகே சார், இப்போ வயநாட்டில் நடந்த பெரிய இழப்பு 200 250 பேருக்கு மேலே இறந்துருக்கிறாங்க சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
இது கணிக்கப்பட்டதை விட அதிகப்படியான மழை பெய்ததுனால வந்ததா, இல்லை என்ன காரணமா இருக்க வாய்ப்பு இருக்கு சார்?
சரி, லேண்ட் ஸ்லைடுங்கிறது வந்து மழை மாத்திரம் காரணம் இல்லை, மழை ஒரு காரணம். அடுத்தது வந்து கஸ்தூரிரங்கன் கமிட்டி எல்லாம் ஏதோ சொல்கிறாங்க இல்லையா, காட்கில் கமிட்டியெல்லாம், அவங்க அறிக்கைப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இன்ஃபேக்ட் இதை பொறுத்தவரையிலும் நிலச்சரிவை பொறுத்தவரையிலும் அதிகாரப்பூர்வமான அறிக்கை வெளியிடும் அமைப்புனா ஜியாலஜிக்கல் சர்வே தான்.
ஓகே.
அவன் தான் இன்சார்ஜு. ஒன்றும் இல்லை, இப்போ ரோடு போடணுன்னாலும் இந்த மாதிரி நெட்டு போடுவாங்க சில இடத்துல.
ஓகே.
ஏன்னா இது நாளைக்கு, ஏன்னா இயற்கை நம்ம அதை வந்து ஆக்சுவலி நம்மளுக்கு ஒரு அரணாக இருக்கக்கூடிய இயற்கையை உடச்சி தான் ரோடை போடுறோம்.
ம் ஓகே.
அந்த இடத்துல ரோடை போடுறோம். அப்போ என்ன ஆகும்னா இது வரும்னு சொல்லிட்டு சில பேர் நெட்டெல்லாம் கூட போடுவாங்க ரோட்டில்.
ம்
அப்புறம் அதில் வந்து நாளைக்கு மரங்கள்லாம் வளர்ந்து ஸ்ட்ராங் ஆன அப்புறம் பிரச்சனை இருக்காது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி. ஸோ இது பலவித காரணங்கள் இருக்குது.
ஓகே.
இன்ஃபேக்ட் ஒரு அறிஞர் ஒருத்தர் வந்து செக்ரட்டரியாக இருந்தார் நில அமைச்சகத்துக்கு, எர்த் சயின்ஸ் மினிஸ்ட்ரிக்கு, முனைவர் ராஜன்.
ம்
அவர் சொன்னால் இந்த ரப்பர் தோட்டங்கள்லாம் இருந்தது, அதனால அது மண்ணை அந்த மாதிரி கிரிப்பாக பிடிச்சிக்கல அப்படின்னு ஏதோ சொல்லியிருந்தார்.
ம் ஓகே.
அது ஏதோ ஒரு காணொலியில் பார்த்தேன். இந்த மாதிரி நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. சில இடத்துல இந்த நிறைய காணொலி இப்போ எக்கச்சக்கமாக வருதா, ஒருத்தர் தேயிலையெல்லாம் போட்டதெல்லாம் காரணம், அந்த ஒரிஜினலாக அந்த மரங்கள் இல்லாதுங்கிறாங்க.
ம் ம்
1008 காரணம் சொல்கிறாங்க. இதில் இந்துவில் எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2239 நிகழ்வுகள் நடந்திருக்குன்னு சோர்ஸ்ன்னு போட்டு ஏதோ பார்த்தேன், ஏதோ ஒன்று காணொலியில் வந்திருந்தது, ஜிதேந்திர சிங் சொல்லியிருக்காருன்னு.
ஓகே சார்.
ஸோ இந்த மாதிரி நிறையா காரணங்கள் சொல்கிறாங்க.
நிறைய சார், வானிலை ஆய்வு மையத்தினுடைய அறிக்கை அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் நீங்கள் சொல்கிறப்ப இன்னைக்கு மழை வரும் அப்படின்னா வரும், ஈவன் பள்ளிகள் விடுமுறை, கல்லூரி விடுமுறை அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் சார்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு அந்த மான்சூன்ங்கிறது ஒரு மாறி போன மாதிரி இருக்குல்ல, இந்த காலத்துல தான் மழை வரணும் அப்படிங்கிறது.
இந்த காலம் தான் மழை. ஏன் தென்மேற்கு பருவமழை காலம் இப்போ கேரளாவில் பெய்ய வேண்டியது கர்நாடகாவில் பெய்யும் வருது, அவ்வளோதானே.
ஓகே, இப்போ பெய்யக்கூடிய காலம் தான் இப்போ.
ஆமாம், இதான் தேனி பக்கம் சாரம் தானே சார். இப்போது சரி, அங்கே தானே கேரளா தானே அதிகமாக பெய்யுறது, அது கரெக்டாக தான் பெய்யுறது, அதெல்லாம் ஒன்றும் டவுட்டே இல்லை,
ம் ம் எஸ். ஓகே. அந்த மாதிரி மான்சூன் சேஞ்சஸ்லாம் எதுவும் நடக்கல சார்? சரியா தான் இருக்கா? இப்போ உலக நிறைய சொல்றேன்.
சரியாக தான் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் சரியாக தான் இருக்குது. பாருங்கள், இப்போ வந்து இந்தியா ஃபுல்லாக சரியாக பெஞ்சிருக்குன்னா இங்கெல்லாம் கூட மழை தென்மேற்குலாம் மழை வரணும். ஆனால் எல்லாம் பற்றாக்குறை மாநிலமாக இருக்குது.
ம்.
ஏதோ உத்தரப்பிரதேஷ், ஜார்க்கண்டு, வெஸ்ட் பெங்கால்லாம் இப்போ ஒரு சுழற்சி இருக்குது. ஸோ ஓரளவுக்கு அந்த மழை வந்து அதை அந்த இதை பற்றாக்குறை குறைக்கணும்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி இங்கெல்லாம் மழை வரணும் இன்னும். பஞ்சாப், ஹரியானாலாம் அவங்களுக்கு எதிர்பார்த்த மழை இந்த காலகட்டத்துக்கு வந்து இல்லை. கேரளா பொறுத்தவரை கிட்டத்தட்ட இயல்பு மழை வந்திருக்கு. இப்போ வந்து கேரளாவுக்கு பெய்ய வேண்டிய மழை இன்றைய வரலும் பார்த்தா 130 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கணும் இன்றைக்கி வரலாம்.
இன்னைக்கு வரைக்கும் சார்.
அவங்களுக்கு வந்து 124 சென்டிமீட்டர், 125 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு.
அதாவது கணிக்கப்பட்டதை விட கொஞ்சம் கம்மியாக தான் பெய்ய வேண்டியதை விட, இயல்பை விட கம்மியாக தான் மழை பொழிவு.
இயல்பு நார்மலாக கம்மியாக இல்லை, ஒரு 4 விழுக்காடு கம்மியாக தான் இருக்குது. இதனால் அப் டு -19 வரலும் இயல்புன்னு எடுத்துப்போம்.
ஓகே. ம்.
இயல்பு அதிகமாக அவங்களுக்கு பெய்யலை மழை கேரளா பொறுத்தவரையிலும். கர்நாடகா பொறுத்தவரையிலும் இயல்பு அதிகமாக தான் பெஞ்சிருக்கு. 195 சென்டிமீட்டர் வரணும், 255 சென்டிமீட்டர் வந்துருக்கு கடலோர கர்நாடகாவுக்கு.
ம்.
தெற்கு ஊர் கர்நாடகாவுக்கு வர வேண்டிய மழை 35 சென்டிமீட்டர், கிட்டத்தட்ட 50 சென்டிமீட்டர் வந்திருக்கு.
ம்.
15 சென்டிமீட்டர் கூட, 42% அதிகம்.
கூட பெஞ்சிருக்கு.
அதே மாதிரி வடக்கு உள் கர்நாடகாவும் கூட தான் வந்திருக்கு. 22 வரணும், 27 வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் கூட தான் வந்திருக்கு. கிழக்கு மற்றும் வடகிழக்கு இந்தியாவில் 19 விழுக்காடு குறைவு. தென் வட இது இருக்கு இல்லையா, வடமேற்கு, அதுலேயும் 18 விழுக்காடு குறைவு. மற்ற எல்லாம் பரவாயில்ல. ஒட்டு மொத்தமாக இந்தியானா 2 விழுக்காடு அதிகமாக இருக்குது இயல்பை காட்டிலும்.
அதிகமாக மழை பெஞ்சிருக்கு இயல்பை காட்டி.
அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அந்த பற்றாக்குறை உள்ள இடங்கள்லாம் சரியாக போகணும், அதுதான் முக்கியம். ஆமாம்.
சார், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம எப்படி வயநாடு அந்த மாதிரிலாம் மலை பிரதேசங்கள் சொல்கிறோமோ, நம்ம அதையே பேசிக்கிட்டு இருக்கோம்னா இப்போ அந்த நிகழ்வுனால நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வயநாடை கம்பேர் பண்ணுறப்ப தமிழகத்தில் ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி பகுதிகளை கூட இப்போ ஒப்பிட்டு நிறைய வலைதளங்களில் பதிவுகளை பார்க்க முடியுது சார்.
ஆ ஆ ஆமாம்.
தமிழகத்துக்கும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
வரலாமே, ஏன் வரக்கூடாது? அது எப்போ வரும்னாக்கா, நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் மேற்கு நோக்கி பார்க்கக்கூடிய சிகரங்கள்ங்கிறது வந்து தேவாலா, நடுவட்டம், கூடலூர் பசார்லாம் மேற்கு பார்த்த சிகரங்கள். இதே ஊட்டி, குன்னூர், இதெல்லாம் பரலியார், இதெல்லாம் கிழக்கு பார்த்த பகுதிகள்.
ஓகே.
ஸோ அதனால் வடகிழக்கு பருவமழையில் பயங்கரமாக மழை பெஞ்சு அங்கே வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது, சொல்ல முடியாது, இல்லைங்கிறது இல்லை. ஏன்னா இயற்கை அப்படிங்கிற சூழலில் அப்படியே இந்த இயற்கையோடு ஒன்றி போயிட்டோம்னா பிரச்சனை இல்லை. இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது டெஃபினட்டாக ப்ராப்ளம் இருக்கும்.
உங்களுடைய அனுபவங்கள்ல இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கா சார்?
ஆ,
அதிகப்படியா மழை பெஞ்சு இந்த மாதிரி நிலச்சரிவுகள்லாம்?
மழை ஒரு காரணம்தான்.
மழைக்காலம்.
பட்டு மனிதனுடைய நடவடிக்கை தான் முக்கியம்.
ஓகே.
ஆந்த்ரோபோஜெனிக் ஆக்டிவிட்டி. இது வந்து மழை மொத்தம் காரணம்னு நினச்சிக்காதுங்க.
ம்.
இப்போ சிரபுஞ்சி ஒரே நாள் 156 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு, ஒன்றுமே ஆகலையே. ஸோ அது மாட்டுக்கு வந்து அப்படியே போயிடுது. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் அந்த மலையை திருத்தி எதான பண்ணி எதான ப்ராப்ளம் போகும்போது, நான் கூட மிசோராமில் ஒரு ஹோட்டல் போயிருந்தேன். வண்டி போய் நின்றுத்து உள்ள ரிசப்ஷனில் போகிறேன், தேர்ட் ஃப்ளோர். இது என்ன தேர்ட் ஃப்ளோருங்கிறீங்களே, கிரவுண்ட் ஃப்ளோர் எங்கன்னா பின்னால் பாருங்கங்கிறாங்க. பின்னால் பார்த்தா கிரவுண்ட் ஃப்ளோர் தெரியுது.
ஓ
அங்கேருந்து கிரவுண்ட் ஃப்ளோர் அந்த அதர் சைடு ஆஃப் பில்டிங்கில் ஆரம்பிக்கிறது.
ஓ
இந்த பகுதி மேடாக இருக்கிறதுனால அது தேர்ட் ஃப்ளோருக்கு நேராக போயிடுது கார்.
ஓகே. ஓ,
அவங்க வந்து அதுக்காக இந்த மலையை வெட்டி எல்லா சைட்லேருந்து ஒரே ஃப்ளோர் மாதிரி ஏறணும்னு பண்ணலை. ஸோ அந்த இயற்கை அதுக்கேற்ற மாதிரி அந்த பில்டிங் கட்டிருந்தாங்க.
கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து மாற்றிருக்காங்க சார்.
ஓ
டெல்லியிலையும் பெரிய மழை பொழிந்திருக்கிறது.
ஆ ஆ
டெல்லி நாட்டினுடைய தலைநகர் டெல்லியிலையும் மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கிறது.
ஆ
3 மாணவர்கள் கூட இறந்து போனாங்க பயிற்சி மையத்தில்.
ஆ ம்.
அது வேற விஷயம். ஆனால் இப்போ டெல்லியினுடைய மழைப்பொழிவு அங்கே எப்படி சார் சராசரியாக இருக்கா? ஆனால் இந்த மாதிரி இழப்புகள், தண்ணீர் வற்றாமல் இருக்குது, அதெல்லாம் எப்படி சார் பார்க்க?
இல்லை, உங்களுக்கு வந்து நீங்கள் டெல்லி ஹரியானா ரெண்டும் சேர்த்துட்டாங்க.
ஓகே.
ஏன்னா ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால. இது இமாச்சல் பிரதேஷ், இது பஞ்சாப், இது ஹரியானா. ஹரியானா வந்து 41 விழுக்காடு குறைவு.
ஓ, குறைவாக பெஞ்சிருக்கு. ஓகே.
டெல்லி ஹரியானா சேர்த்து ஒரே உட்கோட்டம் வச்சுருக்காங்க.
ம்.
அதனால் 20 சென்டிமீட்டர் கிட்டத்தட்ட பெய்யணும், 12 தான் பெஞ்சிருக்கு. பெரிய மழை அங்கே அதாவது சராசரி மழை கம்மி தான், 20 சராசரி 20 சென்டிமீட்டர் தான்.
கம்மி, சராசரியோட குறைவாக தான் பெஞ்சிருக்கு. ஓகே.
இப்போது கேரளா பாருங்கள், நான் 130 சென்டிமீட்டரில் தானே சொல்கிறேன், இங்கே 20 சென்டிமீட்டர்.
ம் ம்
அந்த 20 பெய்யலை, அந்த 20 12 தான் பெஞ்சிருக்கு. அதுதான் அதனால ஒரு நாளைக்கு கூட பெஞ்சதுனால அன்றைக்கி அதிகமாக இருக்கிறத தவிர ஓவராலாக பார்த்தா பற்றாக்குறை தான்.
ம்.
41 விழுக்காடு குறைவு.
ஓகே
இது கூட வரணும் மழை அவங்களுக்கு.
ஓகே சார், நிறைய தகவல் சார். எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, நீங்க சொல்ற விஷயங்கள்ல இருந்து ஒண்ணு என்னால புரிஞ்சுக்க முடியுது.
ஆ
இயற்கை சரியா இருக்கு, சில இடங்கள்ல கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, சில இடங்கள்ல கொஞ்சம் மழைப்பொழிவு அதிகமா இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனா இந்த மாதிரியான இழப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் மேபி மனித தவறுகளால தான் நடந்திருக்கும் அப்படிங்கிறது நீங்க சொல்றதுல இருந்து என்னால புரிஞ்சுக்க முடியுது சார்.
ஆமாம் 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 ஆமாம்
சார், நீங்க வானிலை ஆய்வு மையத்தினுடைய இயக்குநராக இருந்தபோது நிறைய முறை நீங்க பேசுறீங்க, நிறைய தகவல்கள் டெய்லி சொல்லுவீங்க, அந்த விஷயங்கள்லாம் நடக்கும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ உங்களுடைய லைஃப்ல நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் ஏதாவது phone call, college students, school students அந்த மாதிரிலாம் பண்ணி பேசியிருக்காங்க சார்?
ஐயோ பசங்க, ஒரு பையன், ஒரு பிரதர்ஸ் 2 பேரும், அப்பா அம்மா ஆஃபீஸ் போயிட்டாங்க போல் இருக்கு. கண்டினியூஸாக ஃபோன் பண்ணியிருந்தான், நாளைக்கு மழை வருமா வருமா. ஏன்னா அவனுக்கு நாளைக்கு எக்ஸாம் போல் இருக்கு. அன்றைக்கு எப்படி வீட்டில் இருந்திருப்பான், ஏதோ லீவ் விட்டுருப்பாங்க போல் இருக்கு, அதனால் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு நாளைக்கும் கண்டினியூ பண்ணணும்னு ஆசை. ஸோ அதனால் அடிச்சுட்டே இருந்தது ஃபோன்.
ஓகே.
இந்த வேலை தான் நடந்துட்டு இருக்கும்.
ஓகே, டைரக்டா ஃபோன் பண்ணி உங்ககிட்ட கேட்பாங்களா சார்? என்ன பேசுவாங்க சார்?
அது நம்ம டேபிள் அந்த ஃபோனுக்கு நம்பருக்கு தான் வந்து கால் வந்துகிட்டே இருக்கும். அதனால் நாளைக்கு மழை வருமானு கேட்டால் மழை வரும், பட்டு லீவ் விடுவாங்களான்னு எனக்கு என்ன, அது முதன்மை அதிகாரியும் ஆட்சியரும் தானே விட்றாங்க, எனக்கு சம்மந்தம் கிடையாது இல்லை அதில்.
தெரியும்.
இதனால மக்கள் ஆணித்தரமாக நம்பினாங்க, நான் தான் கொடுக்குறேன் லீவுன்னு, எனக்கு அது சம்மந்தம் கிடையாது.
ஓகே
அது அந்த மாவட்ட ஆட்சியர் தான் ரோடெல்லாம் ஃபுல்லாக எடுத்துன்னு வச்சுங்க, பள்ளிகள் மாணவர் செல்வது கஷ்டம், அதனால் ஏதாவது பிரச்சனை ஏற்படலான்னு சொல்லி விட்டுருவாங்க. இந்த ட்ரஃபெல்லாம் வந்துன்னா அதிகாலை நள்ளிரவு தான் மழை வரும், கார்த்தால டே டைமில் வராது.
ஓகே.
முதல் நாள் பெய்த மழைக்கு அப்போ லீவ் விட்றது தான் லீவு. லீவ் விட்டாங்களா மழை வரலையாம்பாங்க, அது கிடையாது, சம்மந்தம் கிடையாது. அதுதான்.
வீட்டிலலாம் உங்க ஃபேமிலியில வீட்டில் ஏதாவது பர்சனலாக வந்து நாளைக்கு ஏதாவது வேலை இருக்கு எனக்கு முடிக்க முடியல ஆஃபீஸில், அந்த மாதிரி ஏதாவது உங்க வீட்டில் ஃபேமிலி சைட்லேருந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்களா சார்?
ஆ ஆ
மழை வரும்னு சொல்ல சொல்லி அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா சார்? அந்த மாதிரிலாம் நடந்தது?
அதுவும் இல்லை. நம்ம சுச்சுவேஷனை பார்த்து டிஸ்கஸ் பண்ணி ஆல் இண்டியா புல்லட்டின் இது சார்.
ஓகே.
அதாவது 4-5 நான் முதல்ல எல்லா ரீஜன்லேயும் இருக்கிறவங்கள்ட்ட, கல்கட்டா ரீஜன், வடகிழக்கு நார்த் ஈஸ்ட்டு கவுஹாத்தியில் அந்த ரீஜனில் ஹெட்டு, பாம்பே ரீஜன் ஹெட்டு, டெல்லியில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து, விதர்பா இவங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி இந்தியாவுக்குன்னு ஒரு புல்லட்டின் தயார் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற வெதரையும் டிஸ்கஸ் பண்ணுவோம், எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரீஜன் வேறு நம்ம ஊரில் அப்புறம் பேசுவோம்.
ம். ஓகே
எங்கே ஹைதராபாத், திருவனந்தபுரம், விசாகப்பட்டினம், பெங்களூர், அவங்களுக்கெல்லாம் அங்கே இருக்கிற டேரக்டர்கிட்ட பேசி உங்கள் ஏரியாவுக்கு இந்த மாதிரி ஃபோர்காஸ்ட் கொடுங்கன்னு சொல்லுவோம்.
ஓகே.
இந்த மாதிரி முடிவு பண்ணிடுறோம் இந்தியாவுக்கு, இந்த பகுதி உங்கள் பகுதியில் சொல்லுங்கன்னு சொல்லுவோம். அப்படி தான் அறிக்கை போகிறது. இது தனி மனிதனுக்கு அது சம்மந்தம் கிடையாது.
சம
அது ஃபெயிலியர் ஆனாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா இது தனி மனிதனுடைய இது இல்லை, இது துறையினுடைய அறிக்கை. எல்லாம் முடிவு பண்ணி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்ல முடியும், இப்படி கொடுக்குறது, அவ்வளோதான்,
சயின்டிஃபிக்காக அந்த ரிசல்ட்ஸ் என்ன சொல்லுதோ அதை தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க.
அவ்வளோதான், that's all. இது தலையில் போய் எல்லாம் எடுத்துக்கக்கூடாது. நான் கொடுத்தேன் அறிக்கை இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சார், ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இயக்குனராக இருந்த வானிலை ஆய்வு மையத்தினுடைய இயக்குனராக இருந்த காலகட்டத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி பல ரீஜனில் நிறைய டேரக்டர்ஸ் இருந்தாங்க.
ஆமாம், ஆ, ஆமாம்,
ஆனால் இந்திய அளவில் தமிழகத்தில் நீங்கள் ரொம்ப பேசு பொருளாக இருந்தீங்க. ரமணன் சார் சொல்றாரு அப்படின்னு உங்கள் பெயர் வந்து வீட்டுக்குள்ளே வர அளவுக்கு வந்ததில்லை சார்.
ஆமாம், ஆ ஆ.
எப்படி காரணம் சார் அது? எப்படி நீங்கள் அந்த ரீச் கிடைச்சதுன்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று, நான் தமிழில் பேச ஆரம்பித்து இந்த புது புது சொற்கள்லாம் வந்தது, சொல்லாடல் கொண்டு வந்து பயன்படுத்தினேன். ஏன்னா ஒரு தாழ்வு பகுதி நிலையெல்லாம் இருக்காது, இருந்தாலும் கோடையில் மழை வரும், அதுக்கு வெப்பச்சலனம்னு ஒரு சொல்லாடல் வந்தது.
ஓகே, பெயர்.
முன்னாடி எல்லாத்துக்கும் புயல் சின்னம்னு ஒரு சொல்லுவாங்க, அது எலெக்ஷன் கமிஷனில் வச்சுங்கப்பா, இங்கே வேண்டாம் அந்த சின்னங்கள்லாம் சொல்லிட்டு அது அதுக்கேற்ற மாதிரி தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், புயல், மிக தீவிர புயல், அந்த மாதிரி அந்த சொல்லாடல் வந்ததுனால ஒரு புழக்கம் மக்களுக்கு அது ஒரு புரிதல் ஏற்பட்டு அதனாலலாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது மக்கள் இதை தெரிஞ்சுக்கணுன்ட்டு. ஸோ இதெல்லாம் தான் காரணம். அப்புறம் எல்லோரும் அந்த வானிலை அறிக்கை பார்க்கணுங்கிற ஒரு எண்ணமும் வந்து அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அடுத்தது நான் இருந்த 14 வருடங்களில் 13 வருடங்கள் இயல்பு இல்லை இயல்புக்கு அதிகமாக தான் மழை வந்திருக்கு.
ஓ,
அது ஏதோ கடவுள் காட், நம்ம மனுஷனால கிடையாது, இயற்கை அது.
ம். ஓகே.
ஸோ அதனால அது ஒன்று பிரச்சனை இல்லாத ஓடிது. இல்லாட்டா மழையெல்லாம் குறைஞ்சி வந்தோன்னா இவர் உட்காந்துருக்கா மழையாக வரலாமாங்க.
ஓகே.
ஏன்னா கடிதங்கள்லாம் ஒவ்வொருத்தரும் தான் அனுப்புவான்.
ஓ, லெட்டர்ஸ்லாம் வந்திருக்கா சார்?
சும்மா ஏதான ஒரு போஸ்ட் கார்டில் எழுதி அனுப்புறதெல்லாம் உண்டு. சும்மா எடுத்து பார்ப்பேன்.
ஏதாவது சுவாரஸ்யமா அந்த மாதிரி வந்த லெட்டர்ஸ் ஏதாவது இருக்கா சார்?
அதெல்லாம் மறந்து போயிடுது. அதெல்லாம் 8 வருஷம் ஆச்சு நான் ரிட்டையர் ஆகி.
ஓகே சார், நீங்க இருந்த காலகட்டங்கள்ல, பதவியில இருந்த காலகட்டங்கள்ல அரசு தரப்புல இருந்து பெரிய அரசு அதிகாரிகள் இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
ஈவன் அப்போ இருந்த முதலமைச்சர்கள், பெரிய பதவியில இருந்த மனிதர்கள் யாராவது உங்களை அழைச்சி பேசியிருக்காங்களா சார்?
ம் ம்
அந்த மாதிரிலாம் நடந்திருக்கா சார்?
நிறைய பேர் நிறைய பேர் நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து மீட்டிங் கூப்பிட்டு அங்கே பேசுகிறது உண்டு, ஆட்சியர்கள் பேசுகிறது உண்டு. சில அரசியல் தலைவர்களை அவங்க நான் லேண்ட் ஆகணும், நம்ம ஹெலிகாப்டர் நீங்கள் அந்த இடத்துல வெதர் எப்படி இருக்கணும்லாம் கேட்டவங்களாம் உண்டு.
ஓ,
மீட்டிங்கு போகிறோம் சார், அந்த இடத்துல லேண்ட் ஆகலாமா, சேஃபாக இருக்குமா வெதர்? ஏன்னா ஹெலிகாப்டர்லாம் வெதர்னால ரொம்ப அஃபெக்ட் ஆகும்.
ஓகே.
டகால ஹெலிகாப்டர் எடுத்து போக முடியாது. ஸோ அதனால ரொம்ப கவனமாக கேட்டுக்கிறவங்களாம் உண்டு.
ராணுவ தளபதியே இழந்திருக்கும்னு நினைக்கிறேன் கடந்த காலங்களில் நம்ம அந்த வெதர் ரிப்போர்ட்னால.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அதனால்
சார், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ல இன்னைக்கு இருக்காங்கல்ல, அன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கு தெரியும், இன்னைக்கு இருக்கிறவங்களாம் உங்களை ஐடென்டிஃபை பண்றாங்களா சார் பொது இடங்கள்ல போனா?
ஆ ஆ ஆ இன்றைக்கு இருக்கிற பசங்களுக்கு தெரியாது தெரியாது. பட் அந்த டீச்சர்ஸ் வந்து நான் இயக்குனராக இருந்தபோது அவங்க ஸ்டூடெண்ட்டாக இருந்தவங்க. ஸோ அதனால் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவாங்க, இவர் தான் எங்கள் காலத்தில் இதாக இந்த ஃபோர்காஸ்ட்டாக இருந்தார் சொல்லி அவங்க கதையெல்லாம் சொல்லுவாங்க.
சார், நிறைய தகவல்கள் எங்களுடைய jambavan நேயர்களுக்காக வந்து இப்ப இருக்கக்கூடிய மழை சூழல் குறித்து பல விஷயங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாக, இந்த பிரபாகரன் சார்பாக மனமார்ந்த நன்றிகள் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.